பேர் ஹிஜ்ரத் செஞ்சு போனோம். போகும்போது அல்லாஹ்வுக்காக செஞ்சு போனோம். ஆனா அந்த ஹிஜ்ரத் அந்த தியாகத்தினுடைய பரிசுகளை எல்லாம் அந்த உலகத்திலேயே எல்லாரும் அடைஞ்சுக்கிட்டோம். எல்லாரும் அடைஞ்சுக்கிட்டோம். ஹிஜ்ரத் செஞ்சு போன பரிசுகளை எல்லாம் எல்லாரும் அடைஞ்சுக்கிட்டோம். இந்த முசாப் இருக்கார, அவர் அவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்துல இருந்தும் கூட எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தாரு. வந்தா அவர் கொல்லப்படுறாரு பத்ர் போர்ல, உஹது போர்ல. அவரை வந்து அடக்கம் பண்றதுக்கு அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு போர்வை காலுக்கு போத்தனா தலைக்கு பத்தல, தலைக்கு போத்தனா காலுக்கு பத்தல. எதை அனுபவிக்காமல் சென்றவர்களும் இருக்கிறார்கள். இந்த ஹிஜ்ரத் செஞ்சு விட்டு துன்யாவுல எதை அனுபவிக்காம மொத்தமா ஆகிரத்துக்கு சேர்த்து வச்சுக்கிட்டவங்களும் இருக்கிறார்கள். துன்யாவுல அனுபவிச்சு இழந்தவர்களும் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் இந்த முசாபத் சொல்லுவாங்க. அது மாதிரி அன்சாரிகள்ல எல்லாரும் நுஸ்ரத்து பண்ணாங்க. முதல் நுஸ்ரத்து பண்ணவர் வந்து எதையும் அனுபவிக்கல, அல்லாஹ்வுக்காக செஞ்சாரு. அவருடைய எந்த ஒரு உள்நோக்கமும் கற்பிக்க முடியாத அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, அரவணைக்கிறார், பள்ளிவாசல் கட்டுற பணி நடக்குது. அந்த கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே அவர் வந்து இறந்துடுறாரு. மதீனாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன பிறகு இறந்த முதல் மனிதர் இவர் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல கால் எடுத்து வச்ச பிறகு ஃபர்ஸ்ட் இறந்தவர் யாரு? அசாத் இப்னு சராரா தான். மதீனாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத முதல் ஜனாசா தொழுகை இவருக்கு தான். போன உடனே ஜனாசா தொழுகை இந்த முத முதல்ல தொழுதது இவர் தான் தொழுது இருக்கிறாங்க. இப்படி ஒரு இந்த மாதிரி தியாகிகள் சும்மா வளர்ந்துடல Islam ங்கிறது எல்லாத்துக்கும் தயார்னு வர்றாங்க. சொந்த ஊர்ல விரட்டி அடிக்கப்பட்ட ஒருவரை அல்லாவுக்காக ஏற்றுக்கொண்டது மாமா மச்சானா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு என்ன இருக்குன்னா யாருன்னு தெரியாது. அந்த ஊர் வேற, இந்த ஊர் வேற, இவங்களுக்கு எந்த உறவும் கிடையாது, எந்த நட்பும் கிடையாது. எதுக்காக வர்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய மார்க்கம் இது, இதை ஏத்துக்கிறதுக்கு என்ன வேலை வேண்டாம் கொடுக்கலாம்னு சொல்லி அப்படியெல்லாம் முன் வந்ததுனாலதான் இந்த மார்க்கம் இன்னைக்கு உலகளாவிய அளவுல வியாபித்து நிற்குது. அப்படிப்பட்ட தியாகி அசாத் இப்னு ஜராராங்கிறவர். அதே மாதிரி உசைத் இப்னு ஹுலைர் அப்படின்னு ஒருத்தர், அவரும் அந்த பன்னெண்டு பேர்ல ஒரு ஆள். ஃபர்ஸ்ட்ல வந்தாங்கல்ல, இந்த ஃபர்ஸ்ட் வந்த அசாத் இப்னு ஜராரா மாதிரி உசைத் இப்னு ஹுலைர் என்று இவர் ஒரு ஒரு சஹாபி. இவருக்கு அபு யஹ்யான்னு சொல்லுவாங்க, அபு அத்தீக்குன்னு சொல்லுவாங்க. இவருடைய தகப்பனார் அந்த அவுஸ் கோத்திரம். மதீனாவுல ரெண்டு கோத்திரம் இருக்கு, ஒன்னு அவுஸ், இன்னொன்னு ஹஸ்ரஜ். இந்த அவுசும் ஹஸ்ரஜ் அன்சாரிகள் பின்னாடி சொல்லப்பட்டாங்க. மதீனாவுல பல கோத்திரங்கள் இருந்தாலும் அவுசுங்கிறவங்களும் ஹஸ்ரஜ்ங்கிற கோத்திரத்தாரும் தான் Islam த்தை ஏற்றுக்கொண்டு உதவி செஞ்சவர்கள், அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சவங்க, வந்த மக்களை வந்து அரவணைச்சுக்கிட்டவங்க. அதனால அந்த ரெண்டு கோத்திரத்தாரும் நம்ம அன்சாரிங்க, நம்ம அன்சார் அன்சார்னு அந்த ரெண்டு கோத்திரம். வேற கோத்திரத்துக்காரங்க எல்லாம் ஏத்துக்கல. பனு குரைலா பனு நுலைரெல்லாம் அவர்கள் எல்லாம் ஒண்ணு ரெண்டு பேர் ஏத்திருப்பாங்க. இந்த குழுவா மொத்தமா ஏத்துக்கிட்டதெல்லாம் இந்த ரெண்டு சமுதாயம் தான், அவுசு கோத்திரமும் ஹஸ்ரஜ் கோத்திரமும் தான். இவர் வந்து உசைதுடைய தகப்பனார் இருக்காரு, அவர் தான் அவுஸ் கோத்திரத்துக்கு தலைவர்.
அந்த குலத்துக்கே தலைவராக, அந்த கோத்திரத்துக்கே லீடராக வந்து இருக்கிறாரு. அவருடைய மகன் வந்து இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாரு, பக்கபலமா நிக்கிறாரு. அந்த அந்த மாதிரியான நல்ல எப்படி ஆட்கள்லாம் வர்றாங்கன்னு பாருங்க. சாதாரண ஆட்கள் வரல, இப்படி ஆட்கள்லாம் வர மாட்டாங்க எப்பவுமே. விளங்கிருங்க, எப்போதுமே நீங்க தீனுக்கு வர்றது சத்தியத்துக்கு வர்றது இருக்க, இப்படி ஒரு ஒரு லீடர்ஷிப்போட அந்த தங்க வச்சுட்டு இருக்கிறாங்களா, அவங்க வரமாட்டாங்க. அவங்க அதெல்லாம் இழக்க வேண்டி வரும். அழகான ஒரு பதவி, ஒரு அந்தஸ்து, ஒரு சமுதாயத்துக்கே தலைவர். அந்த கால தலைவர்னா அவர் கிழிச்ச போட்டு தாண்ட மாட்டாங்க. தேர்ந்தெடு தேர்தலாம் கிடையாதுங்க. அவர் தலைவர்னா அவர் தான் அவர் வரைக்கும் தலைவராக இருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு காலம். அந்த மாதிரியான ஒரு தலைமை பதவி அவர் இருக்கும் பொழுது அந்த பதவி அவருக்கு தகப்பனுக்கு பிறகு மகனுக்கு தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவர் அதெல்லாம் உதறிட்டு அந்த உயர்ந்த ஒரு பதவிக்கெல்லாம் கணக்குல கொள்ளாம அவர் வர்றாரு. ஆரம்பத்தில் Islam த்தை ஏற்று இந்த பன்னிரண்டு பேர்ல ஒருத்தராக இருந்தார். அதே மாதிரி இவரை பத்ர்ல கலந்து கொண்டாரா இல்லையாங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்கு. பத்ர் போர்ல இருந்தாரா என்பதுல கருத்து வேறுபாடு இருக்கு. உஹது போர்ல இவர் இறந்துடுறாரு. ரொம்ப இவங்க எல்லாம் பெருசா அனுபவிக்கல. இந்த பன்னெண்டு பேர் வந்தாங்களே, ரொம்ப இது பண்ணல. பத்ர் போர்ல கலந்து கொண்டதுக்கு தெளிவான ஆதாரங்கள் கிடைக்கல. உஹது போர்ல கலந்து கொண்டார். உஹது போர்ல வந்து அவர் ஷஹீத் ஆயிட்டார். அல்லாஹ் அவருக்கு வந்து பெரிய தர்ஜாவை கொடுக்கணும். அப்ப உஹது போர்ல கலந்து கொண்டாரு. அவருடைய உடம்புல பிந்தி தேடி பார்க்கும் பொழுது ஏழு பெரிய காயங்கள், ஏழு பெரிய வெட்டு காயங்களோட அவருடைய உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டுச்சு உஹது போர்க்களத்துல. அந்த மாதிரியான தியாகங்கள் பண்ணவர். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு மக்காவாசிகளையும் ஒரு மதீனாவாசியும் சேர்த்து சேர்த்து அந்த ஜாயின் பண்ணுவாங்க, சகோதரத்துவம் ஏற்படுத்துவாங்க. அது மதீனா வாழ்க்கைக்கு போகும்போது விவரமா சொல்லிக்கிருவாங்க. அப்படி இவரோட யாரை சேர்த்து விட்டாங்கன்னா ஜெயித் பின் ஹாரிசாவை சேர்த்து விட்டாங்க. ஜெயித் பின் ஹாரிசாங்கிறது அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகன். வளர்ப்பு மகன் Islam த்துல இல்லைன்ற உடனே அது இல்லாம போச்சு. ஆரம்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை தான் எடுத்து வளர்த்தாங்க. எல்லாருமே இவரை ஜெயித வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மகன்டே சொல்லுவாங்க. அல்லாஹ் வந்து அதை கண்டிச்சுட்டான். உங்களை யார் பெத்தாங்களோ அவங்க தான் தகப்பன், வளர்த்தவங்களை நீங்க தகப்பன் சொல்லக்கூடாது. உதுஊஹும் லி ஆபாயிஹிம், அவங்க பெத்த தகப்பன் பேரால தான் நீங்க அவங்களை கூப்பிடணும். ஃபஹுவ அக்ஸத் இந்தல்லாஹ், அதான் அல்லாஹ்விடத்துல நேர்மையான ஒரு முடிவு என்று சொன்ன உடனே அப்புறமேல ஜெயித் இப்னு ஹாரிசான்னு அவரை அத்தா பேர்ல சொல்ல ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் மேல ரொம்ப பிரியம். தனக்கு பிரிய, அதாவது ஆம்பளை பிள்ளை இல்லாதனால மகன்கிறது Islam த்துல கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு இவர் மேல என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியம் வச்சிருந்தாங்க. ரொம்ப பிரியம்னா அந்த மாதிரியான ஒரு பிரியம் சொல்ல முடியாது. அவ்வளவுக்கு அவர் மேல முகபத்து வச்சிருந்தாங்க. அவரை வந்து இவர்கிட்ட சேர்த்து விடுறாங்கன்னு பாருங்களேன்.
அதாவது ஜெயித வந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்த உடனே அப்ப ரொம்ப பிரியமான ஆளு, ரொம்ப முக்கியமான வேண்டிய இடத்துல சேர்த்து விடுவாங்க நல்ல ஒரு இடத்துல. இவரை வந்து உசைதுட்டு தான் என்னஞ்சாங்க, இவரை நீ சகோதரனா வச்சுக்கப்பான்னு சொல்லி இந்த ஜெயிது பின் ஹாரிசாவை உசைது பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட தான் வந்து ஒப்படைச்சாங்க. இவரும் ஆதி காலத்துல இந்த Islam த்தை மதீனாவுல வேரூன்ற செய்வதற்கு தூணாக இருந்தவர். ஹிஜ்ரத்துக்கு போறதுக்கு முன்னாடி அங்க அஸ்திவாரம் போட்டவங்க இவங்கெல்லாம். ஹிஜ்ரத்து போய் லேசா இருந்துச்சு, எந்த அளவு லேசா இருந்துச்சுன்னா வாழ்த்து பாடல் சொல்லி வரவேற்கிறதுக்கு வாசல் நிக்கிறாங்க, அந்த அளவுக்கு லேசாக்கி வச்சிருந்தாங்க. உள்ள நுழையும் போது போய் எந்த கஷ்டமும் இல்லை, வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்காதான், ஊரே திரண்டு வந்து வரவேற்கிற அளவுக்கு ஒரு செட்டப் நடந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மக்கள் செஞ்ச ஏற்பாடுகள், இவங்க பண்ணது. இவங்களும் நம்ம துவா செய்யணும், அதுக்காக தான் சொல்லி காட்டுறது. அதே மாதிரி ஜாபிர் பின் அப்துல்லா, இந்த ஜாபிர் பின் அப்துல்லாங்கிறவர் வேற. இப்ப இன்னொரு ஜாபிர் பின் அப்துல்லா இருக்காரு. இந்த ஜாபிர் பின் அப்துல்லாங்கிறவர் அன்சாரிக்காரரு. இவரு இந்த பனிரெண்டு பேருக்கு முன்னாடி ஒரு ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. அது வந்து அது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாக யாரும் குறிப்பிடுறது இல்லை. இந்த ஆறு போய் தான் பன்னெண்டாயி திரும்பி வருது. அந்த ஆறை வந்து யாரும் அந்த ஆறு பேர் திரும்பவும் பன்னெண்டுல அப்படி மொத்தமா அந்த இடம் பெற்றதுனால இந்த ஆறு பேர் வருவாங்க ஹிஜ்ரத்துக்கு மூணு வருஷத்துக்கு முந்தி. அதுல உள்ள ஒருத்தர் இவர். ஆறு பேர் வந்து முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பாங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்திக்க மாட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி பிடிப்பாங்க. அப்படி பிடிச்ச ஆறு பேர்ல இவர் ஒரு ஆள். இந்த ஆறு பேர் தான் திரும்பி பன்னெண்டு பேர்ல வரும்போது வர்றாங்க. அப்ப இவர் அந்த ஆறுலயும் இருக்கிறாரு, பன்னிரெண்டுல இருந்தவர் யாரு? ஜாபிர் பின் அப்துல்லா என்பவர். இவரும் அந்த அக்கபத்தல் ஊலாவுல கலந்து கொண்டிருக்கிறாரு. அது மாதிரி இவர் ஒரு முக்கியமான ஆளு. இவருக்கு ஒரு பெருசா ஒண்ணு வரலாறு அவருடைய வரலாறுகள் கிடைக்கல பெரிய அளவுல. இவர் அதுல கலந்து கொண்டதுக்கு மாத்திரம் ரெக்கார்டு இருக்கு, அந்த அக்கபாவுல கலந்து கொண்டதுக்கு. அதே மாதிரி ராஃபி இப்னு மாலிக் என்று சொல்லி ஒரு சஹாபி, இவரும் அந்த பன்னிரண்டு பேர்ல ஒருவராக இருந்தாரு. ஹஸ்ரஜ் கோத்திரத்துல முதல்ல Islam த்துக்கு வந்தவர் இவர். ஹவுஸ் கோத்திரத்துல மத்தவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஹஸ்ரஜ்ங்கிற மதீனாவுல இருந்த கோத்திரத்திலேயே முத முதல்ல ஏற்றுக்கொண்டவர் இவர் தான். யாரு? ராஃபி பின் மாலிக். இவர் இவர் பத்ர்லையும் கலந்துகிட்டு இருக்கிறாரு, அக்கபாவிலையும் கலந்துகிட்டு இருக்கிறாரு. இவர் அடிக்கடி சொல்லுவாரு, நான் பத்ர்லையும் கலந்துகிட்டேன் அக்கபாவிலையும் கலந்துகிட்டேன், மத்தவங்க எல்லாம் பத்ர ஒரு பெருசா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அதை விட நான் வந்து அக்கபாவில் கலந்துகிட்டேனே அதான் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பாக்கியம். பத்ர்ல கலந்துக்கிறாட்டா கூட அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னாட்டா பத்ர்ல போகும்போதெல்லாம் நாங்க ஒரு வலிமையாக இருந்தோம், அதை விட பலவீனமான நிலையில் நாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் என்ன ஏத்துக்கிட்டோம். அந்த நேரத்துல இருந்த அந்த வீரம், அந்த துணிச்சல், அந்த அர்ப்பணிப்பு மனப்பான்மையெல்லாம் அதுக்கு பின்னாடி தான் இருந்திருக்க முடியாது. அவ்வளவுக்கு ஒரு பியூரோட நாங்க போய் ஏத்துக்கிட்டது எதுன்னு கேட்டா அக்கபா தான். எந்த நாதியும் இல்ல. இப்ப எல்லாம் ஒரு முன்னூத்தி பதிமூணு பேரை கூட்டிட்டு போய் படை விரட்டிட்டு போற அளவுக்கு நம்மகிட்ட ஒரு ஆட்சி வந்துருச்சு. இதுல ஒருத்தர் வந்து நுழைஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாத்தியம் இருக்குது, யார் வேணா நுழைஞ்சிக்கிற முடியும். அதுல வந்து யாரும் நுழைய மாட்டாங்க, சாவுறதுக்கு போற மாதிரி அது. அன்னைக்கு அந்த பன்னெண்டு பேர்ல ஒரு ஆளாக நாங்க போய் நுழையிறோமே, அப்ப இப்படி எல்லாம் முன்னூத்தி பதிமூணு பேர் உண்டாக்க முடியும் நினைச்சு பார்த்தோமா?
இந்த பன்னெண்டோட போனாலும் போயிடலாம், பன்னெண்டோட அழிச்சாலும் அழிச்சிடலாம், போனோட தலையை தனியா திருப்பி போட்டாலும் போயிடலாம். என்ன யார் பிந்தியா இல்ல வளர்த்தாங்கிறது வேற, வளர்ப்பான்னு எதிர்பார்த்தவங்க வந்தாங்க. அவங்க வரும்போது என்ன வேணாலும் நடக்கலாம். அவங்க இதை ஏத்துக்கிற வரும்பொழுது இப்படி போனாலும் போயிடலாம். பன்னெண்டு பேரும் அங்கனுக்குள்ள வச்சு மக்காவுக்குள்ள வச்சு இவங்க சமாதி கட்டணும் கட்டிருப்பானுவோம், அப்படியே நடக்கலாம்ல. டேஞ்சரான இடத்துக்கு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பார்க்க போறோம், இது மக்காக்காரங்களுக்கு தெரிஞ்சுன்னா அங்கேயே சமாதி கட்டி போடுவாங்க இவங்க, திருப்பி கூட வர முடியாதுங்கிற ஒரு கட்டத்துல நாங்க போய் சேர்ந்திருக்கிறோம்னு சொல்லி அவர் சொல்லுவார் அடிக்கடி. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் பத்ரில கலந்து கொண்டேனே, அது இந்த அக்கபாவுல கலந்து கொண்ட பாருங்களேன், அதுக்கு வந்து ஈடாக நான் கருதவில்லை. அக்கபாவுல இல்லாதவர்கள் வேணா அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த பெரிய திருப்பு முனையாக பத்ரை சொல்லிக் கொள்ளலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த அக்ரிமெண்ட்ல நான் ஒப்பந்தம் பண்ண ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் பத்ரை விட சிறந்தது, அதான் பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு சிறந்த சஹாபி. அதே மாதிரி வந்து இவர் ஒரு முக்கியமான ஆளு. அடுத்தது வந்து சாது பின் உபாதா. இவர் வந்து ஹஸ்ரஜ் கோத்திரத்தானுடைய ஒரு தலைவர்கள்ல ஒரு முக்கியமான ஆளு. இன்னும் சொல்ல போனா இவர் தான் தலைவராக இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரக்கூடிய நேரத்துல ஹஸ்ரஜிகளுக்கு தலைவராக இருந்தது மாத்திரம் இல்லாம ஹவுஸுக்கும் சேர்த்து மொத்தமாவே அன்சார்கள் தலைவராகவே இவர் ஆனார். சாது பின் உபாதா இருக்காரு, இவர் அன்சாரி.